ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Welcome to the channel Oon Virunthu. இன்றைக்கி SundaySpecial மாப்பிள்ளை சம்பா இடியாப்பமும் எலும்பு குழம்பும் செம்ம ருசியாக இருக்கும். அது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து நல்லா வீட்லேயே ஊற வச்சு காய வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நீங்கள் Idiyappam பதத்துக்கு எப்படி வரணுமோ அப்படி நல்லா மாவு பிசைஞ்சு Idiyappam வந்து ஊற்றிக்கலாம். Idiyappam வந்து ரெடி ஆகட்டும் ஒரு சைடு. இன்னொரு சைடு வந்து நம்ம வந்து மட்டன் எலும்பு குழம்பு வந்து சாப்பிட போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னா, மட்டன் நல்லா அரை கிலோ மட்டனை வாங்கி வெறும் இது வந்து கூட்டி வச்ச குழம்பு மாதிரி பண்ண போகிறோம். ரெகுலராக பண்ணுற மாதிரி இல்லாமல் மட்டனை டைரெக்டாக வந்து மசால் பொடி, நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் மசால் பொடி சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அது கூட வந்து இஞ்சி பூண்டு விழுதை போட்டுட்டு நல்லா ஒரு 5லேருந்து 6 விசில், இல்லை மட்டனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு 10 விசில் கூட நீங்கள் வந்து விடலாம். பட் மேக்ஸிமம் வந்து எவ்வளோ விசில் விடணுமோ அதுக்கேற்ற மாதிரி விட்டுட்டு அதை ஒரு பக்கம் சைடில் இறக்கி வச்சுக்கோங்க. அதுக்கு நடுவில் நம்ம வந்து ஒரு கடாயில் சோம்பு, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் நல்லா இது பண்ணதுக்கப்புறம் தக்காளியை நீங்கள் போட்டு வதக்கிடுங்க. தக்காளி கூட சேர்த்து உப்பு போட்டுக்கோங்க. நல்லா தக்காளி மசிகிற மாதிரி வந்து ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறம் தேங்காய் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் சில்லு ஒரு தேங்காய் சில் போதும், ஒரு அரை மூடியிலையும் பாதி போட்டால் போதும். அதுக்கப்புறம் தேவைன்னா கொத்தமல்லி புதினா சேர்த்து மொத்தமாக வதக்கி அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். அதான் நம்ம மசாலா விழுது. அதே பேனில் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு எண்ணெய் போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் மீதி இருந்ததை வந்து சேர்த்து தாளிச்சிட்டு அந்த மசாலா பேஸ்ட்டையும் வந்து நல்லா தாளித்து கொஞ்சம் ஒரு 1 மினிட் 2 மினிட் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்தா மட்டன் அந்த எல்லா சூப்பு எல்லாத்தோடய சேர்த்து அப்படியே போடுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா வரும். மட்டனோட எலும்பு ஆல்ரெடி வெந்திருக்கும். ஒரு 6 to 7 whistle விட்டிங்கனாலே வெந்துடும். அதுக்கும் மேலே உங்களுக்கு வேகணும் அப்படின்னா நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. அப்படி இல்லைன்னா தேவையான அளவுக்கு தண்ணி வேணால் ஊற்றிட்டு கொதிச்சு இறக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிரும். உங்களுக்கு தண்ணி கன்சிஸ்டன்சியில் வேணால் அதை வச்சுக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். எலும்பு நல்லாவே வெந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அப்படியே வாயில் வச்சு இழுத்தோன்னா எலும்பு வந்துடும். எலும்பவே கடிச்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு வந்து எலும்பு நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ அந்த இடியாப்பத்தை எடுத்து அதுக்கு மேலே அப்படியே அந்த எலும்பு குழம்பை சுற்றி ஊற்றி விட்டுட்டு எலும்பை நடுவில் வச்சு Idiyappam ஒரு பிஞ்ச் எலும்பில் இருக்கிற எலும்பையும் வந்து எடுத்து ஒரு பைட் வச்சிங்க அப்படின்னா செம்ம சூப்பரான சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு காம்போவில் இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக், ஷேர் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கீப் வாட்சிங் the video. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Till then, it's bye.